நாலாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்கும் போது, அப்பொழுது அம்மோனியனாகிய தொபியா அவன் பக்கத்தில் நின்று, அவர்கள் கட்டினாலும் என்ன, ம் ஒரு நரி ஏறி போனால் அவனுடைய கல் மதில் இடிந்து போகும் என்றான். அப்படின்னா இது ரொம்ப நாள் என்ன பண்ணாது, நிக்காது. கட்டட்டும்பா, கட்டட்டும், ஆனா இது ரொம்ப நாள் என்ன பண்ணாது. இன்னைக்கு நிறைய பேர் நம்மளை பார்த்து அப்படி தானே சொல்லுவாங்க. ஆரம்பிச்ச உடனே ஆரம்பிக்கட்டும், எத்தனை நாள் ஓடுதுன்னு பார்ப்போமே, எத்தனை நாள் ஓடுதுன்னு தான் பார்ப்போமே, ஆரம்பிக்கட்டும், அது என்ன கொஞ்ச நாள் ஓடும், அதுக்கப்புறம் அவனே போய் உட்காந்துருவான். ஏற்கனவே பத்து இடத்துல விழுந்துட்டு தான் இருக்கிறான், இருபது இடத்துல விழுந்துட்டு தான் வந்திருக்கிறான், இதுவும் என்ன பண்ணாது. அங்க ஒரு க மதில் சுவர் கட்டுறவங்க, பழுது பார்த்து கட்டுறவங்க, அவங்க கட்டிட்டு இருக்கும்போது வந்து கிண்டல் பண்றாங்க பாருங்க, கட்டட்டும் கட்டட்டும், ஒரு நரி ஏறி போனா அது நிற்காது, அது இடிஞ்சு விழுந்துரும் அப்படின்னு. எப்படி இருக்கும் நமக்கெல்லாம். அப்படி வந்து யாராவது ஒருத்தர் சொன்னாங்க அப்படின்னா ஐயோ எவ்வளோ கஷ்டமா இருக்காது. ஆனால் ஆண்டவர் என்ன அப்படின்னா, நரி இல்லடா, எவ்வளோ பெரிய மனுஷன் வந்து ஏறி போனால் கூட அதை இடிக்காத அளவுக்கு கர்த்தர் ஸ்ட்ராங் பண்ணுறாரு. சாந்து கையில் இல்லை, அங்கு கட்டப்படுகிற கல் கையில் இல்லை, பலன் யார் கையில் இருக்குன்னா என் தேவனாகிய கர்த்தருடைய கரத்திலேயே இருக்கிறது. ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். அப்போது ஆண்டவருடைய பிள்ளைகள் அடுத்து எந்த தடைகளை நீங்கள் மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு காரியத்தை நீங்கள் ஆரம்பித்து செய்யும் போது சுற்றி இருக்கிறவங்க எத்தனை நாளைக்கு பார்க்கலாம், இது இது முடிவு போய் சேராது, இது முடிக்க மாட்டான், இவன் இடையிலே விட்டுட்டு போவான், பாதி வழியில விட்டுட்டு போவான் அப்படின்னு உங்களை பார்த்து யாராவது ஒருத்தர் கிண்டல் பண்ணுவார்களே ஆனால், சொல்லுவார்களே ஆனால், நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். உங்கள் கை தொடங்கினதை உங்களை கொண்டு முடிக்கிறதற்கு என் தேவன், நீ ஆரம் நீங்கள் ஆரம்பிக்கிறது பாதி வழியிலே நின்று போவது இல்லை. நீங்கள் ஆரம்பிக்கிறது பாதி வழியிலே நின்று போவது இல்லை. கர்த்தர் ஆரம்பிக்க சொன்னதை ஆரம்பித்திருக்கிறீர்கள், கண்டிப்பாக கர்த்தர் முடித்து நிறுத்துவார். ஹல்லேலூயா. ஆமோதிக்கிறீங்களா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என் கை முடிக்கும் சொல்லுங்க. என் கை துவங்குறது மட்டும் இல்லை, என் கை முடிக்கும் சொல்லுங்க. என் கை முடிக்கும் இல்லை, என் கையை ஸ்ட்ராங் பண்ணுவார் ஆண்டவர். அவருடைய எண்ணங்களை எல்லாம் கர்த்தர் தாறுமாறாக்குவார். நான் கட்டுகிறது, நான் தொடங்குறது அது பல தலைமுறைக்கு நிற்கும். சொல்லுங்க, பல தலைமுறைக்கு நிற்கும். அதை அழிக்கிறதற்கு முடியாது. ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. அடுத்ததாக நாலாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்கலாம். எருசலேமின் மேல் யுத்தம் பண்ண எல்லாரும் ஏகமாய் வரவும் வேலையை தடுக்கவும் கட்டுப்பாடு பண்ணினார்கள். இது இப்ப பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகுது அப்படின்னா, இது வரைக்கும் கொஞ்சம் மெதுவா இருந்தது, கொஞ்சம் கொஞ்சமா சிவியர் ஆகிட்டே இருக்குது. இது வரைக்கும் நக்கல் பண்ணாங்க, கிண்டல் பண்ணாங்க, தடுக்க நினைச்சாங்க, அப்படியே போயிட்டு இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, எல்லாரையும் கூப்பிட்டு இவர்களுக்கு விரோதமாய் இவர்களுக்கு வேலையை தடுக்கவும் கட்டுப்பாடு பண்ணி எருசலேமிலே யுத்தம் பண்ண எல்லாரும் ஏகமாய் வரவும் வேலையை தடுக்கவும் கட்டுப்பாடு பண்ணினார்கள். கவனிங்க, இவர்களுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனா காரணமே இல்லாம ஒரு பெரிய கூட்டத்தை கூப்பிட்டு இவங்களோட இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா சண்டைக்கு வர்றாங்க. கவனிங்க, நீங்கள் ஒரு தரிசனத்தை நிறைவேற்றுவதற்காக நிற்கும் போது உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற அடுத்த தடை கற்கணும் அப்படின்னா காரணமே இல்லாம எதுக்கு கொண்டு வருவாங்கன்னா சண்டைக்கு, யுத்தம் பண்றதுக்கு வருவாங்க. அப்படி வந்து நிற்பாங்க, சண்டை போடலான்னு வந்து நிற்பாங்க. ஆனா வேதம் சொல்கிறது அந்த தடையும் ஆண்டவர் என்ன பண்ணார்னா அப்படியே முறியடித்து அடுத்த ஸ்டெப்ல ஆண்டவர் அவனை கொண்டு போறார். ஆமேன்னு சொல்லுங்க. பா, ரொம்ப நிறைய இருக்கே. ஆமேன். ஒன்றும் பிரச்சனை இல்லையா? ஓகே ஓகே, நான் சொல்லிடுறேன், எல்லாம் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். நீங்கள் எழுதுறவங்க கூட எழுதிக்கிங்க, இது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். நீங்கள் வீட்டில் உட்காந்து இதை தியானித்து இதை நீட்டாக எழுதி அப்போ ஒரு காரியத்தை துவங்கும் போது இத்தனை வந்தாலும் என் இருதயம் என்ன செய்யாது, பயப்படாது அப்படின்னு நீங்கள் சொல்லணும். ஆமேன். ஸோ நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிக்கலாம். அப்பொழுது யூதா மனுஷர் சுமை சுமக்கிறவர்களின் பலன் குறைந்து போகிறது, மண்மேடுகள் மிச்சமா இருக்கிறது, நாங்கள் அலங்கத்தை கட்டக்கூடாது என்றார்கள். இப்போ என்ன வந்துச்சு அப்படின்னா அடுத்து ஒரு மிகப்பெரிய தடை. வேலை செஞ்சவங்களுக்குள்ள எல்லாம் இதுவரைக்கும் ஸ்பீடா நாங்க கட்டுவோம், நாங்க ஊழியம் செய்வோம், நாங்க ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னவங்களுக்கு டக்குன்னு என்ன ஆச்சு, சோர்வு வந்துருச்சு. சோர்ந்துட்டாங்க, எல்லாருமே அலைஞ்சிட்டாங்க. இதுவரைக்கும் ஸ்பீடா ஓடுறவங்க ஸ்பீடா நின்னாதான் அந்த வேலையை செய்ய முடியும். இப்ப சோர்வு வந்தா அடுத்த ஸ்டெப் இவங்களால வேலை செய்ய முடியாது. ஆனால் வேதம் சொல்கிறது, அந்த சோர்விலும் ஆண்டவர் அவனோட இருந்து திரும்பவும் சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன் கொடுக்கிற கர்த்தர் அவனுக்கு திரும்பவும் பலன் கொடுத்தார். சோ ஒரு ப்ராஜெக்டை ஆரம்பிக்கும் போது, ஒரு லக்கை ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு சோர்வு வராமலே இருக்காது. சோறு வராமலே அவ்வளோதான் ஸ்பீடாக நான் ஓடிட்டேன், அவ்வளோதான் கடைசி வரைக்கும் இதே ஸ்பீடாக ஓடுவேன். இல்லை இல்லை இல்லை, கண்டிப்பாக இடையிலே சோர்வுகள் வரத்தான் செய்யும். ஆனா நம்ம மனுஷனா இருக்கிறதுனால அது வரும். ஆனா சோர்ந்து போறதுக்கு பலன் கொடுக்கிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறதுனால சோர்ந்து போகும்போது நம்மளை தட்டி கொடுத்து, இல்லை நீ கண்டிப்பா ஓடுவ, நீ போக வேண்டிய பிரயாணம் ரொம்ப தூரம்னு நம்மளை தைரியப்படுத்துகிற கர்த்தர் நம்மை வழி நடத்த வல்லவராய் இருக்கிறார். இன்று இந்த செய்தியை கேட்கிற யார் உங்க ஓட்டத்துல சோர்ந்து போனாலும் கர்த்தர் இன்னைக்கு பேசுறாரு, இல்ல தூசியை உதறிவிட்டு எழும்பு, நீ சோர்ந்து போகிறதுக்காக அழைக்கப்பட்டவன் அல்ல, உன் மூலமாய் ஆரம்பித்த இதை உன் மூலமா நான் செஞ்சு முடிப்பேன், நீ சோர்ந்து போக வேண்டாம், கர்த்தர் உன்னை பலப்படுத்துவார், மீண்டும் கர்த்தர் உன்னை நிறுத்த வைப்பார். கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லு.